அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரெண்டு பேருமே வந்து மேல் விசாரத்திலேருந்து வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பசங்களும் வந்து என்னாண்டாக்கா குர்ஆனை வந்து மனப்பாடம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து கண்ணே தெரியாதவங்க, ரெண்டு பேருக்குமே கண்ணே தெரியாது. ஒரு பையனுக்கு வயசு ஒம்பது, இன்னொரு பையனுக்கு வயசு பத்தா பத்து வயசு. ஆக ரெண்டு பேருமே வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப வியக்கத்தக்க ஒரு விஷயம். நம்ம கண்ணு உள்ள அவங்களே நம்மளால் வந்து இந்த இந்த அளவுக்கு இந்த வயசில் இத்தனை வந்து இதை முடிக்க முடியலை. இந்த ஜுசுவலை வந்து பார்த்து கூட ஓத மாட்டேங்கிறோம். அப்போ இந்த பசங்க என்ன செய்கிறாங்கன்னாக்கா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் எப்படிங்க பதினஞ்சு ஜூஸும் வந்து முடிச்சிருக்காங்க, மனப்பாடம் பண்ணியிருக்காங்க.
பதினஞ்சு மனப்பாடம் பண்ணியிருக்காங்க.
அடுத்தவங்க முப்பது ஜூஸ் வந்து அது யார் அந்த பையன் அது முப்பது ஜூஸ் பண்ணுறது?
முப்பது ஃபுல்லாக மனப்பாடம்.
அந்த அந்த இவர் வந்து முப்பது ஜூஸு வந்து மனப்பாடம் பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து பதினஞ்சு ஜூஸு மனப்பாடம் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து துவாச்சிங்க இவங்களுக்காக. இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து பெரிய விஷயம் இதெல்லாம்.
இந்த மாதிரி நாற்பது பேர் ஓதுறாங்க.
நம்ம இந்த மாதிரி வந்து அந்த மதரசாவில் மேல் விசாரத்தில் இருக்குது இந்த மதரசா. இதில் வந்து நாற்பது பேர் ஓதுறாங்க. இந்த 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 கண் பார்வை தெரியாதவங்க பிரெய்லர் பிரெய்லர் முறை, அதாவது கையால் தடவி ஓதக்கூடிய மெத்தேட் அது.
இந்த மாதிரி கண் பார்வை தெரியாது.
அதில் எழுத்து இருக்காது, ஒன்றுமே இருக்காது, வெறும் பேப்பராக தான் இருக்கும். அதில் கையை நம்மளால் தடவுனா கூட நமக்கு ஒன்றும் தெரியாது. அது அவங்க தடவுன அவங்க தடவி பார்த்தாங்க, அவங்களுக்கு என்ன எழுத்துங்கிறது அவங்களுக்கு புரியும். அவங்க வந்து அதை எடுத்து ஓதி அதை வச்சே மனப்பாடம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய டேலண்ட் பாருங்கள். கண்ணு தெரியாமல் அல்லாஹ் தாலா எவ்வளோ பெரிய டேலண்ட்டை கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த பசங்களுக்கு. இதனால் நம்ம கண்ணு தெரிஞ்ச நம்மங்க நம்ம வந்து எப்படி ஓதணும், எப்படி இருக்கணும், அதுக்குள்ள ஒரு பாடம் தான், ஒரு இதுதான் இது, உதாரணம் தான் இது, படிப்பினை தான் இது. இதுதான் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த ரெண்டு பசங்களுக்கு வந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி யாரும் கண்ணு தெரியாதவங்க இருந்தாக்கா நான் கீழே அட்ரஸ் கொடுக்குறேன், நம்பர் வந்து ஸ்க்ரீனில் ஓட விட்றேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி யார் இந்த மாதிரி கண்ணு தெரியாத இருந்தால் அந்த மதரசாக்கு அனுப்பி இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து குர்ஆன் ஓதுறதுக்கு ஏற்பாடு செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய விவரங்கள் விவரங்களை வந்து நான் வந்து பிறகு இதில் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பேட்டா, आपका नाम क्या है?
मोहम्मद उमैर।
मोहम्मद, जोर से बोलो।
उमैर। उमैर।
उमैर। आप कहाँ, गांव कहाँ का?
आम्बूर।
आम्बूर का। बाबा मामा पूरा आम्बूर में।
जी।
अच्छा, कितना कितना महीना से पढ़ रहे हैं? कुरान पूरा ख़त्म कर दिया।
जी।
आ, कितना साल लगा था आपको? कितना कितना साल लगा था
अढ़ाई अढ़ाई अढ़ाई।
हाफिज करने के लिए? हिफ्ज कर हैं? अढ़ाई अढ़ाई साल हो गया। अच्छा, ரெண்டு ரெண்டு வருஷம். ஆமாம். अच्छा, आपका नाम क्या है?
मोहम्मद अयान।
जोर से बोलो।
मोहम्मद अयान।
हाँ, मोहम्मद दयान।
मोहम्मद अयान।
आपका गांव किधर है?
बिहार।
बिहार का। अच्छा, बिहार से तमिलनाडु में आके इधर पढ़ रहे हैं। अच्छा, आ, कितना साल हो गया इधर आके?
चौथा चल।
हाँ, डेढ़ साल कितना?
चारवां साल।
एक साल,
चारवां साल।
चारों साल, चार साल हो गया।
चार साल।
अच्छा ठीक है। अच्छा पढ़ो, हाथ मिलाओ, माशाअल्लाह माशाअल्लाह, हाथ मिलाओ, माशाअल्लाह। இன்று ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிராம்பட்டினம் மொஹிதியப்பா பள்ளிவாசலில் மேல் விசாரத்திலிருந்து வந்த பசங்கள் இப்பொழுது பிரெய்லி முறையில் வந்து நமக்கு குர்ஆனை ஓதி காட்ட போகிறாங்க. அது விஷயமாக தான் இந்த ஆலிம்கள் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்த ஆலிம்கள் அங்கே மேல் விசாரத்தில் உள்ள மதரசாவில் உள்ள ஆலிம்கள் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது மகரிப்பில் வந்து புது பள்ளியாசலில் ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. இப்போ இது வந்து மொய்தியப்பா பள்ளியாசலில் இஷா தொழுகைக்கு பிறகு நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பசங்களும் வந்து நமக்கு வந்து இந்த பிரெய்லரி முறையில் பார்க்காம தடவி அந்த புத்தகத்தை தடவி நமக்கு ஓதி காட்ட போகிறாங்க. அது அது விஷயமாக தான் இவர் வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு. இவரோட வாய்ஸ் வந்து சரியான இது இல்லாமல் எக்கோ அடித்ததுனால இப்போ வாய்ஸை கட் பண்ணிவிட்டு நான் வந்து வாய்ஸ் கொடுத்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை இதுக்காக வந்து அந்த மதரசாவில் நடத்துகிறதுக்கு அங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த பள்ளியாசலுக்காக அந்த மதரசாக்காக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக வந்துட்டு வசூலுக்கும் வந்திருக்காங்க. அது விஷயமாக நான் இப்பொழுது சொல்கிறேன் பாருங்கள்.
சார், ஒரு பேர் உமேர, ஒன்பது வயசு, ஆம்பூரை சேர்ந்தவர். முழு குரானை ஓதி
எடுக்கணுமா?
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب.
மாஷா அல்லாஹ். இப்போ அந்த மாணவர் பேர் வந்து அயான் அன்சாரி, பதினஞ்சு வயசு, பீகாரை சேர்ந்தவர். பதினஞ்சு ஜுசுகளை மனப்பாடம் செஞ்சிருக்காரு. ஒரு மாதிரி ஓதிக்கிறாங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلى من أوفى بعهده واتقى فإن الله يحب المتقين. إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم.
மாஷா அல்லாஹ். ரெண்டு குரான் பாருங்க, அருமையாக குரான்.
இந்த மௌலவி என்ன சொல்கின்றார் என்றால், இந்த குர்ஆன் வந்து பிரெய்லர் முறையிலே உருவாக்கப்பட்டது. கண்ணு தெரியாதவர்களுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட அந்த குர்ஆன் நாம் பார்க்கும்போது ஒன்றுமே கண்ணுக்கு தெரியாது. அதிலே புள்ளிகள் மட்டுமே இருக்கும். அந்த புள்ளிகளை வைத்து தடவி பார்த்து தான் இந்த குர்ஆனை ஓதுவாங்க. இது மொத்தம் வந்து ஒரு இது இந்த குர்ஆன் மட்டும் அஞ்சு ஜுசு கொண்டது. இது வந்து மொத்தம் வந்து முப்பது ஜுசுக்கு வந்து ஆறு பாகங்கள் கொண்டது. இந்த குர்ஆனை வந்து கண்ணு தெரியாதவர்களுக்கு நாங்கள் சும்மா இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் மதரசாவில் பள்ளிவாசல் மற்றும் மதரசாவில் கட்டுமான பணி நடைபெற்று வருகின்றது. இங்கு தற்பொழுது நாற்பது பார்வையற்ற மாணவர்கள் உள்பட நூறு மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த புனிதமான திட்டம் மாணவர்களுக்கு ஒரு உயிர் நாடி போன்றது. இது அவர்களுக்கு அறிவையும் கண்ணியத்தையும் வழங்கும். மேலும் ஈருலகிலும் பிரகாசமான எதிர்காலத்தை அவர்களுக்கு வழிவகுக்கின்றது. இந்த கட்டுமான பணியின் மதிப்பீட்டு தொகை தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ஆகும். இதற்கு யாராலும் மொத்தமாக கொடுக்க முடியாவிட்டாலும் இந்த தொகையை தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் வீதம் அளித்தாலே இந்த தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் எங்களுக்கு வந்தடையும். இதனுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுக்கின்றேன். அதை பார்த்து கியூஆர் கோடும் இதில் இருக்கின்றது. குறைந்தபட்சமாக பங்களிப்பு நூறு ரூபாய் அல்லது ஐநூறு ரூபாய் அல்லது ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்கலாம். மற்றும் நீங்கள் நேரடியாகவோ பணமாகவோ அல்லது கட்டுமான பொருட்களாகவோ தங்கள் பங் பங்களிப்பையும் அளிக்கலாம். நீங்கள் நேரடியாக பொருட்களாக வழங்க வேண்டும் என்றால் மெட்டல், அதாவது ராடு ஒரு டன் ருபீஸ் அறுபத்தி எட்டாயிரம் ரூபா, சிமெண்ட் ஒரு பேக் முந்நூற்றி அறுபது ரூபா, ஸ்டோன் ஜெல்லி டுவெண்ட்டி எம்எம் ஒரு யூனிட் வந்து மூவாயிரம் ரூபா, எம்சாண்டு ஒரு யூனிட் வந்து மூவாயிரத்தி அறநூறுவா, பிரிக்ஸு நூறு பீஸு தொள்ளாயிரம் ரூபா, லேபரு இருபத்தஞ்சி லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா. இதற்கான பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் கோடும் இதில் ஸ்க்ரீனில் ஓடுகின்றது. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் உதவி செய்து இந்த மதரசாவை உருவாக்குவதற்கு உதவி செய்யுங்கள். மதரசா அண்ட் பள்ளிவாசல். நீங்கள் இந்த உலகை விட்டு பிரிந்த பின்னரும் உங்களுக்கு பயனளிக்கும் சதக்கத்துல் ஜாரியாவாகும் இது. இப்பொழுதே உங்களது பங்களிப்பை அளியுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்து அவர்களையும் உதவும்படி செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.